வணக்கம். இந்த பதிவில் வாரம் ராசி பலனில் ரிஷபம் ராசி, உங்களுடைய ராசியில் குரு அமர்ந்திருப்பது சாதகமான ஒரு அமைப்பு. மிருக சீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு. உடல் ரீதியில் மன ரீதியில் நல்ல ஒரு தெளிவான அமைப்பு. நீங்கள் எடுத்த காரியங்கள் சாதகமான ஒரு அமைப்பு உண்டாகும். அதே போல் இங்கே சந்திரன் 4, 5 தேதிகளில் ஆட்சி பலம் பெற்று அமர்றாரு. அதே போல் உங்களுடைய ஏழக்கூடிய செவ்வாயும் நீச்சபங்க அமைப்பில் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் சாதகமான ஒரு அமைப்பு தான். இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அமைப்பு பெற்று உங்களுடைய 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. ராகு சனி போன்ற கிரகங்களிலிருந்து அவர் விலகுவதனால் இன்னும் சில வாரங்களில் ராகு பெயர்ச்சியாக இருக்கிறது. அதே போல் இங்கே குரு பெயர்ச்சியும் நடக்க இருப்பதனால் தனஸ்தானத்தில் குரு வந்து அமர்வது என்பது உங்களுக்கு சில லாபகரமான விஷயங்கள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகள் ஏற்பட போகிறது. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் லாபஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பதும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். உங்களுடைய 9க்கு 10 கூடியவர் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது என்பது சாதகமான ஒரு அமைப்பு தான். உங்களுடைய 2 குடையவரும் 5 குடையவரும் குடும்பாதிபதி மற்றும் பூர்வ புண்ணியாதிபதி உங்களுடைய 11ஆம் இடத்திலிருந்து 7ஆம் தேதிக்கு மேலாக 12ஆம் இடத்தில் வந்து அமர்வதனால சில விரய செலவுகள் குடும்பத்தாரின் மூலமாக உண்டாகக்கூடும். அதே போல் குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருப்பது, அதே போல் குழந்தைகள் விஷயத்தில் உடல் ரீதியில் தேவையில்லாத கஷ்டங்கள் ஏற்படக்கூடும் என்பதனால் இந்த வாரம் காட்டிலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமைகின்றது. கணவன் மனைவிக்கிடையில் கடந்த வாரம் பார்க்கும் பொழுது கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அந்த அமைப்புகள் இந்த வாரம் விலகும். சந்திரனுடைய அமைப்பு ஒரு சாதகமான ஒரு நிலையில் இருப்பதனால இப்போ பிரிந்து போன தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் நண்பர்கள் கூட்டு தொழில் மூலியமாக ஒரு சாதகமான ஒரு சூழல் ஏற்படும். எனவே இந்த வாரம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க என்னுடைய அலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்வோம் நண்பர்களே.